வாராகி அம்மன் இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போகிறது வாராகி அம்மன். இந்த வாராகி அம்மனுக்கு நிறையா வந்து திறமைங்க இருக்குது. எப்படின்னா, இது வந்து அந்த காலத்துலேயே ஆதி நாளில் வந்து ராஜராஜ சோழனுக்கு இஷ்ட தெய்வமானது யாருன்னா வாராகி அம்மன் தான். வாராகி அம்மன் வந்து நம்ம என்ன நினச்சோமோ நினச்சதை கேட்ட உடனே கொடுக்குற தெய்வம் எதுன்னா வாராகி அம்மன். ராஜராஜ சோழன் வந்து நம்ம வந்து ஒரு படைக்கு போனாலும் சரி, மற்ற ஜனங்களுக்கு ஒரு நல்லது செய்யணும்னாலும் சரி, இல்லை பெரிய பெரிய என்ன காரியம், கல்யாண காரியம், எந்த காரியமாக இருந்தாலும் அந்த வாராகி அம்மனை வந்து வழிபட்டுட்டு தான் போவார் எப்போதும். அப்படி அவரோட அவங்க உத்தரவு வாங்கிக்கிட்டு தான் இவர் வந்து எங்கேயுமே போவார். நல்லதுக்கும் சரி கெட்டதுக்கும் சரி இவர் வந்து போவார். அவருக்கு அங்கே வந்து மெயினாக வந்து இது வந்து நம்ம மெயினாக வந்து அந்த தெய்வம் வந்து நேரில் பேசுமா. உங்களுக்கு வந்து வாராகி அம்மன் வந்து ராஜராஜ சோழனோட நேரில் பேசுமா. அப்படியாப்பட்ட ஒரு தெய்வம் தான் இந்த வாராகி அம்மன். இதை வந்து நம்ம இப்போ இந்த நாளில் தான் நம்ம இப்போ இதெல்லாம் வந்து பெருசாக பெருசாக அப்போல்லாம் யாருக்குமே தெரியாது. ஆனால் ராஜராஜ சோழன் வந்து அவங்களோட அனுமதி பெற்று தான் போவார். அப்படியாப்பட்ட இந்த தெய்வத்தை நம்ம வந்து கேட்டதை கிடைக்கிறாங்க. இது இந்த தெய்வத்துக்கு நம்ம வேண்டி நம்ம ஒரு 9 வாரம் 7 வாரம் நம்ம வந்து வேண்டி அதுக்கு வந்து நம்ம விளக்கு போட்டு, நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச வேறு எதுவுமே வேண்டியதில்லை, ஒரே ஒரு டம்ளர் பானகம் அது வச்சாவே பூ போட்டு நீங்கள் வந்து பொட்டு வச்சு பூ போட்டு வெத்தலை பாக்கு வச்சு அந்த பானகம் 2 வாழைப்பழம் இதை வச்சோம்னாலே அது வந்து அவ்வளோ அமிர்தமாக அதை வாங்கி குடிச்சுக்கும். நீங்கள் நிறையா பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது வந்து அதை வாயில் வச்சோம்னா அப்படியே உறிஞ்சிற தன்மை இருக்குது. அது வந்து அவ்வளோ சக்தியாக விளங்கும். அதனால் நீங்கள் வந்து இந்த வாராகி அம்மனை வழிபட்டு நீங்கள் எல்லோரும் நல்லபடியாக இருக்கணும்னு நாங்கள் வந்து கேட்டுக்கிறேன். இது வந்து இந்த எங்கள் கடையிலேயே இருக்குது. உங்களுக்கு இந்த படம் வேணும்னா எங்கள் கடையில் ஆர்டர் பண்ண உங்களுக்கு சின்ன படத்துலேருந்தே பெரிய படம் முடிய இருக்குது. அதனால் இதை கும்பிட்டு நீங்கள் பலன் பெறுங்க. நன்றி, வணக்கம்.